என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் எதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருட இடைவெளி பிறகு இசையமைப்பாளராக மட்டும் நடிக்காமல் வெறும் இசையமைப்பாளராக மட்டும் களமிறங்கிய அரண்மனை நான்கு அரண்மனை ஃபோரோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாராட்டியிருந்தீங்க எல்லாரும் ஒரு நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பேன் ஜென்ரலாக நெட்ல ஆதி நான் கம்பேக் ஆதி நான் கம்பேக்னு ஸோ திரும்ப இசையமைப்பாளராக வரும்பொழுது நீங்கள் அவ்வளோ பாராட்டியிருந்தீங்க அண்டு முந்தாணியத்து யூடியூப் எதேச்சியாக பார்க்குறேன் படத்தில் மூணு பாட்டு ட்ரெண்டிங் ஒன் ட்ரெண்டிங் டூ ட்ரெண்டிங் இருந்துச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா பந்தயத்தில் ஓடிட்டுருக்கிற குதிரைக்கு அது பெருசாக தெரியாது ஓய்வு எடுத்துட்டு வரும் பொழுது பார்வையாளர்களின் உற்சாகத்தை பொறுத்து தான் அந்த குதிரையின் வீரியமும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஸோ அதனால் வந்து உங்களுடைய உற்சாக வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இது மேலும் ஒரு பொறுப்புணர்வை கொடுக்குது ஸோ நீங்கள் எழுதின விமர்சனங்களுக்கும் ரசித்த ரசிகர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி அரண்மனை ஃபோர் நல்ல வெற்றியோ வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அந்த பாசிட்டிவிட்டிலே அடுத்த வாரம் இப்போ நாலு நாள் முன்னாடி இந்த படத்துலேருந்து குட்டி பேசாசின்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணோம் அது அப்படியே இப்போ தான் நைன்த் ட்ரெண்டிங்கில் அதுவும் டாப் டென்குள்ளே என்ட்ராயிருக்கு ஆயிருக்கு இதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவும் மேலே போய்டுன்னு நினைக்கிறேன் ஸோ வந்துட்டு ஏன்னா எதுவுமே அனன்ஸ்மெண்ட்டே எல்லாமே டைரக்டாக ஒரு சிங்கிள் விட்டோம் டக்குனாக ட்ரெண்டிங் வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்குறப்ப ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆகுது அதே பாசிட்டிவிட்டியோட இந்த படத்தோட ரிலீஸ் அமைஞ்சது வந்து இன்னும் அதிக சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம் இப்போ தான் ஆர் ஆர் இப்போ தான் கரெக்டாக முடித்தோம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஓகே ஏன்னா நான் நடிக்கிற படம் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும் அதையும் தாண்டி ஒரு பார்வையாளராக இந்த பார்க் படத்தை பார்க்கும் பொழுது ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸான இதை பார்க்குறப்ப ஒரு பயங்கர ஹாப்பியான ஃபஸ்ட் ஆஃப் ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடான ஒரு இன்டர்வல் பிளாக் அண்டு பொதுவாக எனக்கு ரொம்ப எமோஷ்னல்லாம் வராது ஸோ வந்து படம் பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப ஒரு எமோஷனலான சீன்னா லைட்டாக ஒரு சின்ன ஒரு இது மட்டும் இருக்கும் ஒரு லைட்டாக கண்கள் ஈரமாகும் அவ்வளோதான் ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருந்துச்சு இந்த படத்துலையும் செகண்ட் ஆஃபோட மிடில் கரெக்டாக அது செகண்ட் ஆஃபோட மிடில் ஒரு அப்படி ஒரு மூமெண்ட் அதை தாண்டி ஒரு உண்மையிலே ரொம்ப நல்ல கிளைமேக்ஸ் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இது பார்த்தப்ப அதில் நான் நடிச்சிருக்கிறதுங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நன்றி கார்த்திக் அருமையான ஒரு படம் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆகுது கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம் நல்ல படம் அப்படின்னு திரு ஐஸ்வரி கணேசன் அவர்கள் எத்தனை படம் வேணாலும் எடுத்திருக்கலாம் பட் இந்த படத்தை ஒரு ஸ்பெஷலாக எடுத்ததுக்கு வந்து அவர் கண்டிப்பாக ஒரு ஆப்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும் ஏன்னால் முதல் தடவை நான் கார்த்திக் அங்கே கூப்பிட்டு போகிறப்ப இந்த கதையை சொல்லுங்கள் அவர் வேணாம் பாரு அப்புறம் வேறு எங்கா போகலாம் அப்படின் தான் விட்டு போனால் அவர் வந்து இது நாம் நம்ம தான்ப்பா சொல்லணும் இது கரெக்டு இந்த இது இருக்கிற விஷயம் கருத்து கரெக்ட் அப்படின்னாரு பயங்கர பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு பர்சனாக இருக்கார் ஏன்னா வந்து கொஞ்ச நாள் முன்னாடி படம் பார்த்தார் பார்த்துட்டு பா என்னப்பா அது என் லிஸ்ட்லேயே இல்லை இந்த படம் பரவாயில்லையே அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக எனக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருந்துச்சு ஏன் லிஸ்ட்லேயே இல்லைப்பா அந்த படம் அப்படின்ட்டார் அதுக்கப்புறம் இப்போ கால் பண்ணி இப்போ தான் பார்த்து முடித்தேன் சூப்பர் அப்படின்னாரு பொதுவாக மனசில் வரதா டக்குன்னு வெளிப்படையாக பேசுகிற ஆட்கள் ரொம்ப கம்மி பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வ்டான ஒரு பர்சனாலிட்டி அவர் ஸோ அவர் கூட இந்த பயணம் வந்து தான் அவர் கூட நான் நெருக்கமாற வாய்ப்பு கிடச்சிது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவரோட பாசிட்டிவிட்டி நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுப்பேன் கொஞ்சம் என்னுடைய ஆர்கனைசேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இது எப்படின்னா அது எப்படின்னா இது இந்த இந்த இதெல்லாம் எப்படி டீல் பண்ணிங்கெல்லாம் கேட்பேன் பொறுமையாக எனக்காக உட்காந்து விளக்குவார் ஸோ படங்களை பற்றி பேசுகிறத விட இந்த மாதிரி எதாவது டவுட்ஸ் வந்து அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் இருக்கிற இடத்துல இருந்து அதை வளர்ந்து வர ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை பட் எனக்காக இதெல்லாம் வந்து டைம் எடுத்து ஷேர் பண்ணிணாரு நிறைய அதை எங்கள் ஆர்கனைசேஷன் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணணும் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது ஸோ அதுக்கும் ஒரு நன்றி அண்ட் பொதுவாக திரைப்பட இதில் வந்து இப்போ நிறைய இதில் வேலை பார்த்துட்டு இருக்கிறனால திரைப்படங்கள் எப்படின்னா வந்து ஒரு படத்துக்கு வருவோம் நடிப்போம் ஒரு ஒரு மூணு மாதம் எல்லோரும் சேர்ந்து நடிப்போம் அப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ஏதோ ஒரு எதேச்சியாக பார்த்தா உண்டுங்கிற மாதிரி ஒரு இதில் தான் இருக்கும் என்ன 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 எனக்கு பர்சனலாக ஸோ வந்து இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய நான் சந்தித்த கொஞ்சம் ஒர்க் பண்ணி ட்ராவல் ஆன நிறைய பேரை திரும்ப பார்த்தேன் காஷ்மீர் அன்பரி முடிஞ்சு திரும்ப இப்போ வந்தால் மீட் பண்ணேன் இப்போ மேடி ப்ரோ கூட ஒர்க் பண்ண அகைன் ட்ராவலில் அந்த இந்த இதில் எடிட்டர் பிரசன்னா வீரன் படத்தில் அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தேன் ஸோ திரும்பவும் இந்த படத்தில் என்னஞ்சேன் ஸோ இப்படி திரும்ப அப்படி வ ஒரு ஒரு இது வரப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸே சுட்டி அரவிந்தன் நான் இந்த படத்தில் ஒரு சின்ன ரோலில் வருவார் அவர் வந்து நான் மீசை முருக்கு டைமில் நட்பே துணை டைமில் அவர் கூட அவர் நடிச்சிருந்தார் ரொம்ப நடுவில் ஒரு இடைவெளி இருந்துச்சு திரும்ப வ அந்த அவர் வந்தார் இந்த படத்தில் இந்த மாதிரி பிரபு சார் வந்து ஆம்பளை இல்லை நான் வந்து ஒரு சின்ன பாட்டில் வருவான் பார அங்கே பார்த்தேன் அதுக்கப்புறம் அப்போ வந்து அவர் மீன் குழம்புலாம் கொடுத்தார் எனக்கு அதை சாப்பிட்டேன் திரும்ப இந்த படத்தில் வந்து அவர் கூட நடித்தேன் அதே மீன் குழம்பு வந்துச்சு உண்மையிலே அந்த அவர் சார் இல்லை பட் அந்த மீன் குழம்பு உண்மையிலே சூப்பர் அதை வந்து சும்மா அனுப்பிச்சா கூட வீட்டுக்கு அம்சா கூட நான் சாப்பிடுவேன் ஸோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாரையும் திரும்பி பார்த்தோம் பயங்கர ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ பிடி சார் வந்து ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷனாக படத்தில் எல்லா இளவரசு சார் இருக்கார் பாண்டியராஜன் சார் கூட நான் அப்புறம் அவர் இந்த திரும்ப இப்போ ஒர்க் பண்ணேன் அவர் அவ்வளோ இப்போ சந்தோஷமாக இருந்துச்சு அவர் அவர் கூட ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் ஸோ ரொம்ப நிறைவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பிடி சார் இருந்தது வந்து அதுக்கு நன்றிகளில் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் டீம் பிரபு சார் அஸ்வின் விக்கி அருணாச்செல்லம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர் ஸோ இவங்க எல்லாேருக்கும் தான் சொல்லணும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு என்வரான்மெண்ட்டாக அது இவ்வளோ ஆர்டிஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு பத்து ஆர்ட்டிஸ்ட் இருப்பாங்க கோட் சீன்லலாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பிரபு சார் இருக்கார் பாக்யராஜ் சார் இருக்கார் இளவரசர் சார் இருக்கார் மதுவந்தி மேம் இருப்பாங்க ஸோ எல்லாம் ஒரு பத்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க ஸோ எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக பயங்கர சூப்பர் காமாக வச்சு நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு என்விரான்மெண்ட் அமைச்சு கொடுத்து அது எப்பவுமே ஒரு என்விரான்மெண்ட் பாசிட்டிவாக இருந்தால் அதில் பண்ணுற ஆர்ட் இன்னும் பாசிட்டிவாக இருக்கும் ஸோ அது மாதிரி அவங்க அமைச்சு கொடுத்தது அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் இந்த தருவாயில் இந்த படம் நல்லா தேட்டரில் மே இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகுது நல்ல வருவாயும் பெற்றுத்தரும் என்று நம்புகிறேன் கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்கும் தாராளமாக குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம் பேரண்ட்ஸ் குழந்தைங்கள கூப்பிட்டு வாங்க நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது படத்தில் ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த படம் ரொம்ப திருப்தி உங்களுக்கும் இதை பார்த்தா தேட்டரில் பார்த்தா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும்னு நம்புகிறேன் யாராவது பெயர்கள் விடுபட்டு போயிருந்தால் மன்னிக்கவும் மற்றபடி ஐம் வெரி வெரி சாட்டிஸ்ஃபைட் வித் த மூவி ரொம்ப திருப்தியான படமாக அமைஞ்சுது மீண்டும் எப்படி நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய விமர்சனங்கள் மூலமாகவும் உங்களுடைய அறிவுரைகள் மூலமாகவும் என்னை வழிநடத்தியது போலவே தொடர்ந்து என்னை வழி என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆதி மற்றும் பாப் தமிழா நன்றி வணக்கம்